ஸ்டேஷனில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஒன்றாந்தேதி ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். கலெக்டர் சார் எடுத்து நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். அது சாருங்க இங்கே இருந்ததுனால இங்கே வந்து மனு கொடுத்துருக்கோம். ஒன்றாந்தேதி ஆர்ப்பாட்டம் கன்ஃபார்மாக நடக்கும் சார். இப்போ பேச்சுவார்த்தைக்குன்னு ஒன்றும் யார் வரைக்கும் வரல. எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுற மாதிரியே கலெக்டர் சாரோ இல்லை அமைச்சருங்களோ யாரோ வந்தாங்கன்னா எங்கள் கிராமத்தில் பேச்சுவார்த்தை வச்சு எங்கள் கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்தா இந்த ஆர்ப்பாட்டம் கைவிடப்படும். அப்படி இல்லைனாங்க நாங்கள் ஒன்றாந்தேதி உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது பெருசாக பண்ணுவோம், உண்ணாவிரதம் பண்ணுவோம்.
பெரிய ஆர்ப்பாட்டமாக பண்ணுவோம்.
என்ன என்ன வலியுறுத்துறீங்கண்ணா?
வலியுறுத்துறது எங்களுக்கு நாலு கோரிக்கை கொடுத்துருக்கோம். நாலு கோரிக்கைனா ஃபஸ்ட்டு கோரிக்கை வந்து ராக்கெட்டு கிளப்புறதுனால வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு ராக்கெட்டு கிளப்புறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராக்கெட்டுக்கும் மூணு நாள் நாங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் எங்களுடைய தொழில் வேலை போயிடுது. மீனவர் தொழில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து அது ஒரு ரெண்டு மாதம் ஆகிப்போகுது. அடிக்கடி இந்த ராக்கெட்டு கிளப்பி இது ஒரு மூணு மாதம் கடந்து போகுது. அப்போ பார்த்தோன்னா தொழில் வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான் தொழிலை பண்ணோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் இறா மீன் கிடைக்க மாட்டேங்குது. இதனால் வந்து எங்களால் வந்து மேலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது சரி, எங்களால் அதாவது கரெக்டாக மூணு நாள் நிம்மதியாக சாப்பிட முடியாததான் எங்களுடைய வாழ்வாதாரமே போயிட்டே இருக்குது. அதுக்கு தான் இந்த ராக்கெட்டினால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு நல்லா வளர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் இதில் மட்டும் பாதிப்படுத்தாருன்னா நம்ம தமிழ்நாட்டு உள்ள மீனவ சமுதாயம் மட்டும் பழவேற்காடு பகுதி மட்டும் பாதிக்குது. இந்த பாதிப்புக்கு உண்டான நிவாரணம் எங்களுக்கு வருஷத்துக்கு வழங்கணுன்ற மாதிரி தான் எங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். ரெண்டாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு எதிர்த்து கொடுத்துருக்கோம். ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொழில் பண்ணுற இடத்துல போர்டுக்கு நட்டுறாங்க. எங்கள் வில்லேஜிங்க ஒட்டெல்லாம் வந்து இது வந்து எங்கள் இடத்துல இருக்குது, நீங்கள் இது இதுக்குள்ளே வரக்கூடாது, உங்களோட லிமிட் இவ்வளோ தான் இருக்குது. அதாவது அந்த ஃபாரஸ்ட் இடம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் சென்டராக இருக்காங்க. அதை சுற்றி பத்து கிலோமீட்ரு எங்கள் லிமிட்டுன்றாங்க. அப்படி பார்க்க போனால் பழவேற்காட்டு ஏரியா வந்து ஃபாரஸ்ட் லிமிட் தான் இருக்குது. அப்போ ஃபாரஸ்ட் லிமிட் தானே, அப்போ என்ன பண்ணால் ஃபாரஸ்ட் என்ன பண்ணால் எல்லா மக்களும் வெளியேற்றிட்டு கவர்மெண்ட் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்து அந்த மாதிரி வெளியேற்றிட்டு நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கிட்ட போக போடல. ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல தான் ஃபாரஸ்ட் வந்தது. மக்கள் வந்து ரொம்ப நாளாக இருக்கிறோம், ஃபாரஸ்ட் தான் இடைவெளியில் வந்திருக்காங்க. அதனால அவங்க வந்து எங்களை வந்து ஒரு மாதிரியாக
சரி, அப்படியே.
இதுதான் மனு.
நீங்கள் வச்சிங்க, நல்லா வச்சுங்க.
நீங்கள் கூட வச்சுக்கோங்க.